கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த காலை தியான வேளையில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் தியான வேளையில ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாக காத்திருப்போம். இன்றைக்கும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். The book of Proverbs, chapter 21, verse 23. தன் வாயை தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வார்த்தைகளை தியானிக்கிறதற்கு முன்பாக இந்த தியானத்தில் ஆண்டவரை மையப்படுத்தி ஆண்டவரை நோக்கி காத்திருக்கிற இந்த வேளையில் 170ஆம் கீர்த்தனை நான் எல்லாம் சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். 170வது கீர்த்தனை, என்னுள்ளம் கவரும் நீர் மரித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என்ற பாடலை நாம் எல்லாம் சேர்ந்து பாடி மகிமைப்படுத்துவோம்.
என் உள்ளம் கவரும் நீர் மரித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும். என் பாவம் போக்கவே ஈட்டியால் குத்துண்டு, என் பாவம் போக்கவே ஈட்டியால் குத்துண்டு, ரத்தம் தண்ணீர் வழிந்தோடும் விழாவண்டை என் உள்ளம் கவரும். நீர் மாறித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும். உந்தன் மகா இன்ப சத்தம் நான் கேட்டவன், உமதாச்சரிய அன்பை உணர்ந்தவன். உந்தன் மகா இன்ப சத்தம் நான் கேட்டவன், உமதாச்சரிய அன்பை உணர்ந்தவன். எந்த நான் உம்மை சேர்ந்தவனாயேனும், எந்த நான் உம்மை சேர்ந்தவனாயேனும், இன்னும் நெருங்கி நான் உம்மண்டை சேர்ந்திட என் உள்ளம் கவரும். நீர் மாறித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும். சுத்த கிருபையின் வல்லமையால் என்னை முத்திரியும் உமக்குழியம் செய்திட. முன்ன கிருபையின் வல்லமையால் என்னை முத்திரியும் உமக்குழியம் செய்திட. அத்தனே உம்மில் நல் நம்பிக்கையாயுந்தன், அத்தனே உம்மில் நல் நம்பிக்கையாயுந்தன் சித்தமே என் சித்தமாக பிழைத்திட என் உள்ளம் கவரும். நீ மாறித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும். உந்த நாடிதானில் உறைந்து தனிந்து ஓர் மணி நேரம் கழிப்பதே பாக்கியம். உந்த நாடிதானில் உறைந்து தனிந்து ஓர் மணி நேரம் கழிப்பதே பாக்கியம். என் தேவனே ஆதிநேசமாயும் மூட, என் தேவனே ஆதிநேசமாயும் மூட, இன்ப சம்பாஷணை செய்வதே ஆனந்தம். என் உள்ளம் கவரும். நீ மாறித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும்.
என் அன்பு சகோதர சகோதரி, இந்த காலை தியானத்தில் முக்கியமாய் நமக்கு இந்த நாளுக்குரிய ஒரு வார்த்தை ஆண்டவர் கொடுத்தார். உங்க நாவையும் வாயையும் அடக்கணுன்றார். உன் தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இரு கண்களுக்கு விலக்கி காக்கிறான். இன்று மக்கள் பெரும்பாலான சிக்குண்டிருக்கிறார்கள், அடிமைப்பட்டிருக்கிறார்கள். தன் வாயை காக்காம தன் வாயினால படிப்பை இழந்துட்டாங்க, வேலையை இழந்துருக்கிறாங்க, குடும்ப உறவுகளை இழந்துட்டாங்க. இப்போ சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. எல்லாத்துக்குமே காரணம் வாய் அடக்கலை. உன் நாவை அடக்காமல் விட்டுட்ட.
உன் நாவையும் உன் வாயையும் அடக்கலைன்னா, காக்கலைன்னா உன் ஆத்துமாவை இழந்து போவாய் என்று சாலமோன் எழுதுகிறார். ஏனென்றால் அவனுடைய வாழ்வின் அனுபவம், அவன் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் தனக்கு கொடுத்த ஞானம், அறிவு, ஆசீர்வாதத்தை ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்காக பயன்படுத்த வேண்டியவன் உலகத்தையும் உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு இணைத்து ஈடுபட்டு தன் சரீரத்தை கெடுத்து கொண்டான், தன்னுடைய வாழ்வை கெடுத்து கொண்டான். ஆண்டவரை விட்டு வழி விலகி போகிறவனாய் மாறிப்போனான். ஜீவனுள்ள ஒரு தேவனை சார்ந்திருந்தவன், ஜீவனுள்ள தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு வாழ்வை பெற்றவன் தன்னுடைய சிற்றின்பத்தினால், வாழ்வின் மயக்கத்தினால், ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை தவறுதலாய் பயன்படுத்தினதனால் பல பெண்களை மணந்து தன் சரீரத்தை அவர்கள் மூலமாய் கெடுத்து, மனதையும் கெடுத்து, அவர்களுடைய செயல்களில பேச்சில மயங்கி விக்கிரக ஆராதனைக்காரனாய் மாறிப்போனான். அவர்கள் நிமித்தமாய் தன் சரீரம் கெட்டு போனான். ஆண்டவர் விட்டு விலகி போகிறானாய், ஆண்டவருடைய கோபாக்கினைக்காலானான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, 14ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, எல்லோரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். வழி விலகி போகிறவர்கள் தன் வாழ்வில் நிம்மதி இழந்து போறார், சமாதானத்தை இழந்து போகிறார்கள். எல்லா நிலையிலும் அவருடைய வாழ்வு சீர்கெட்டு போகிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் அன்பானவர், இரக்கமுள்ளவர், மனதுருக்கமுள்ளவர், உங்களை நேசிக்கிறவர். ஆனா உன் வாயை கட்டுப்படுத்தல, உன் நாவை வீணான வார்த்தைகளை பேச துணிகிறது. ஆண்டவரை துக்கப்படுத்துகிற காரியங்கள், ஆண்டவரை வேதனைப்படுத்துகிற காரியங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை பேசி பேசி நெகட்டிவாகவே பேச. எனக்கு இல்லை, இது இல்லை, அது இல்லை, இது நடக்காது, எங்க இருக்கிறார் ஆண்டவர்? மதிகேடன் சொல்றது போல சொல்றார் வேதத்துல. மதிகேடன் தான் ஆண்டவர் இல்லைன்னு சொல்லுவான். அதுல நீங்களும் ஒருவராக மாறி போனீங்க. உன் வாயையும் உன் நாவையும் அடக்க மறந்துட்டோம். உன் பெற்றோர் துக்கப்படுறாங்க, உன் கணவன் துக்கப்படுறாரு, உன் மனைவி துக்கப்பட்டு கொண்டிருக்கிறாளே, உன் வாயை அடக்காதனால, உன் நாவு நீண்டதுனால உன் பிள்ளைகளை நீங்கள் மறுதளிக்க வேண்டியதா போச்சு, விட்டு விட வேண்டியதா போச்சு. பிள்ளைகள் உங்களை விட்டு விலகிட்டாங்க. கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம். கொஞ்சம் வாயை அடக்கி கொஞ்சம் பேசாம இருந்திருந்தாவே உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்காது. இந்த வேலையை நீங்க இழந்திருக்க மாட்டீங்க. கொஞ்சம் பொறுமையா இல்லை. யாக்கோபு அழகா எழுதுறார். யாக்கோபின் புஸ்தகத்துல 1ஆம் அதிகாரம், யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல அழகா எழுதுறார். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதுக்கு தீவிரமாயும் பேசுகிறதுக்கு பொறுமையாயும் கோபிக்கிறதுக்கு தாமதமாயும் இருங்கன்றார். பேசுறதுக்கு பொறுமையா இருங்க. என்ன சொல்றாங்க? அடுத்தது நம்ம சொன்னா அவங்க மனம் எப்படி உடையும், இல்லை புரிந்து கொள்வார்களா, ஏற்றுக்கொள்வார்களா? பலமுறை யோசித்து பேசணும். படபடன்னு ஏதாச்சும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேச. உன் வாய் அடக்கிறது நாவே அடக்கிறதில்ல. குடும்பமே சிதைந்து போச்சே, எப்படி கட்டி எழுப்ப போறீங்க? அதனால்தான் யாக்கோபு தெளிவாக எழுதுறார். யாக்கோபு புஸ்தகத்துல, யாக்கோபு நிருபத்துல 3ஆம் அதிகாரத்துல, இந்த நாவு ஒரு நெருப்பு மாதிரிப்பா, கொஞ்சம் அடக்கி வைங்க, கொஞ்சம் நீண்டுச்சுன்னா எல்லாத்தையும் அழிச்சிடுமா. அதை கட்டுப்படுத்தணும். ஒரு கப்பலுக்கு ஒரு சுக்கான் சின்னதாக தான் இருக்குது. அது சரியா இருந்தால்தான், சரியாய் தன் பணியை செய்தால்தான், அது சரியாய் நாம் உபயோகப்படுத்தினால்தான் இந்த கப்பலை கட்டுப்படுத்த முடியும். பெரிய கப்பல், பல டன்களை உடைய கப்பல் ஒரு சிறிய சுக்கானால் கட்டுப்படுத்தப்படுகிறது.
இந்த சிறிய அவயமாக்கி நாவினால உன் சரீரம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், உன் குடும்பம் கட்டி எழுப்பப்பட வேண்டும், உன் சபையில் ஒரு மகிழ்ச்சியும் எழுப்புதலும் வர வேண்டும். உன் நாவை கட்டுப்படுத்தும் ஐயா. அழகாக எழுதுறார் யாக்கோபு நிருபத்தில் 3ஆம் அதிகாரத்தில். அது தொடர்ந்து ஒரு 10 வசனங்களை வாசித்தோம் என்றால் அதில் அழகாக போட்டிருக்குது. நாவை கட்டுப்படுத்த முடியாதுதான், ஆனால் ஆண்டவருடைய உதவி நாடுங்க. அதனாலதான் சாலமோன் சொல்றாரு, இந்த வாயை நாவையும் நாம அடக்கிட்டோம்னா நம்முடைய ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, பலவிதமான தவறு மீறுதலுக்கு நாம நம்முடைய சரீரத்தை காத்துக்கொள்ள முடியும், நம்முடைய ஆத்துமாவை காத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லுகிறார். அன்பு சகோதரனே சகோதரியே, நாவை கட்டுப்படுத்தணும். அதற்கு ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு உதவி செய்யும்படியாய் ஆண்டவர் விரும்புகிறார். அதனாலதான் சங்கீதக்காரன் அழகாக எழுதுறார். 141ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்துல, கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும். அவனால கட்டுப்படுத்த முடியல. பார்க்கிற இடத்துல எதனா பேசலாம், எதாச்சா பேசலாம், ஃப்ரீ தானே. அநேக நேரத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, பேசிடாதப்பா, உன் வார்த்தையை கொட்டிடாத, திருப்பி அள்ள முடியாதுன்றாங்க. ஒரு தடவை வெளியே வந்துச்சுன்னா அது அள்ள முடியாது. ஒரு காலத்துல பேசுறது ஏதோ பேசுறது பேசினா விட்டு போப்பா அப்படின்னு சொல்லிடுறோம். இன்னைக்கு அப்படி இல்லை. பல நூறு ஆண்டுகள் கடந்தாலும் நாம் பேசின வார்த்தைகளை ரெக்கார்ட் பண்றாங்க. அப்போ ரெக்கார்ட் பண்ண முடியலையேன்னா இப்போ ரெக்கார்ட் பண்றாங்க. இன்னைக்கு என்னுடைய வார்த்தைகளை, என் சத்தத்தை வைத்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னென்ன பேசி இருக்கிறேன், 20 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னென்ன பேசி இருக்கிறேன், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக என் முன்னோர்கள் என்ன பேசியிருக்கிறார்கள், ஒன்றொன்றையும் இன்று அதை கணக்கெடுக்கிறார். வேதவசனம் தெளிவா சொல்லுது, ஆண்டவருடைய வருகை நாளில் அவன் அவன் கிரியைகளுக்கு தக்க பலன். இதெல்லாம் எங்க எழுதி வச்சுக்கிறாரா? இதெல்லாம் எங்க பார்த்துருந்தாரா? நான் எங்கெல்லாம் பேசுறேன், பார்க்கில் பேசியிருப்பேன், மலையில பேசியிருப்பேன், கிளாஸ்ல பேசியிருப்பேன், வேலை ஸ்தலத்துல பேசியிருப்பேன், நண்பர்களோடு பேசியிருப்பேன், மறைந்து பேசியிருப்பேன், இருளில பேசியிருப்பேன். நீ எங்க பேசின என்ன ஆகுது? ஆண்டவர் பார்க்கிறார், கேட்கிறார். அவருடைய நாளில் நடக்கும். இன்றைக்கு அதெல்லாம் ப்ரூஃப் பண்ணின்னு வராங்க. எப்போ பேசின வார்த்தைகளை இன்று எடுத்து பார்க்கிறார்கள், கேட்கிறார்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதனாலதான் சங்கீதக்காரன் அன்று, அப்பா என் வாயை கட்டுப்படுத்துறதுக்கு உதவி செய்யுங்கப்பா, வீணான வார்த்தைகளை பேசி என்னையும் கெடுக்கிறேன், மற்றவர்களையும் கெடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அங்கலாய்க்கின்ற ஒரு மனுஷனை அங்கு பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, மிக ஜாக்கிரதையாக நாம் பேசணும், யோசிக்கணும். அதனால தான் சாலமோன் சொல்றார், என் வாயும் நாவையும் கட்டுப்படுத்த உதவி செய்யுங்க.
அதை கட்டுப்படுத்திட்டாவே என் ஆத்துமாவை இக்கட்டுகளிலிருந்து இடுக்கண்களிலிருந்து நான் காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று எழுதுகிறார். 140ஆம் சங்கீதத்தில் 11ஆம் வசனம் சொல்லுது, பொல்லாத நாவு உள்ளவன் பூமியில நிலைப்பதில்லை, கொடுமையான மனுஷனை பறக்கடிக்க பொல்லாப்பு அவனை வேட்டையாடும் என்றார். சீனாவே ப்ராப்ளத்தை, கஷ்டத்தை, வியாதியை, நெருக்க எல்லாத்தையும் வர வச்சுக்கிறோம். என் வாயை கட்டுப்படுத்தாதனால, என் நாவை கட்டுப்படுத்தாதனால. என் நாவை கட்டுப்படுத்தணும். அது உணவா இருக்கலாம், நம்முடைய உரையாடலாக இருக்கலாம். அது நிமித்தமாய் உன் சரீரத்தையும் கெடுத்து, உன்னுடைய குடும்பத்தை கெடுத்து, இந்த சமூகத்தை கெடுத்து, நீ தொழுது கொள்கிற சபையை கெடுத்து, சமூகத்தில் பலவிதமான பிரச்சனைகள். என் அன்பு சகோதரனே சகோதரி, மிக ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால்தான் சாலமோன் அழகாக எழுதுறாரு. நீதிமொழி புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல, தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். இந்த நாளில் இடுக்கண்களுக்கு மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவரத்தில் உன்னை ஒப்புக்கொடு. உன் வாயும் நாவையும் காத்துக்கொள்ள ஆண்டவரத்தில் வேண்டுதல் செய்வோம். இனியாவது கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் அந்த உறவுகளை புதுப்பிக்க, நல்ல ஒரு குடும்ப உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள, நல்லதொரு சபையை கட்டி எழுப்ப, இந்த சமூகத்தில் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பம் ஆண்டவருடைய சமூகமாக மாற நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த நாளினுடைய தேவைகள், எதிர்பார்ப்புகள் இவைகளெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். சாலமோன் சொல்றது போல வாயும் நாவையும் கட்டுப்படுத்தலை, காக்காதனால ஆண்டவரே ஆத்துமா இடுக்கண்கள்ல அகப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு பாதிக்கப்பட்டு இருக்கிறதை அநேகருடைய ஆத்துமாக்கள் உடைந்து போயிருக்கிறது சுவாமி. கணவன் மனைவியோடு நல்ல உறவு இல்லை, பெற்றோர் பிள்ளைகளோடு ஒரு சமாதானம் இல்லை. ஆண்டவரே, எங்கும் ஆண்டவரே இந்த சபைகள் பிரிந்து உடைந்து ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் பேசுறதோ, குற்றம் கண்டுபிடிப்பதோ, குறை கூறி கொண்டிருப்பதோ, ஆண்டவர் பல நிலைகளில இந்த கிறிஸ்துவ மார்க்கம் அழிந்து கொண்டிருக்குது சுவாமி. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளும் அதில் ஒருவர்களாயிருப்பார்கள் என்றால் இந்த காலை ஓலையில அவர்களோடு நீ பேசுவீராக. மனம் திரும்பட்டும், தன் வாயையும் தன் நாவையும் அடக்க காத்துக்கொள்ள உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறவர்களாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். அவருடைய ஆத்துமா ஆண்டவர் விலையேற பெற்றது. அந்த ஆத்துமா உமக்கு சொந்தமானது. உம்மை துதிக்க, உம்மை ஆராதிக்க, உம்மை மகிமைப்படுத்த, உம்முடைய வருகைக்காய் ஆயத்தமாக வேண்டிய ஆத்துமாக்கள்.
இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரச்சனைகளை உருவாக்கி, பிரிவினைகளை உருவாக்கி, மனஸ்தாபங்களை உருவாக்கி, ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் வைராக்கியம் பாராட்டு, ரத்தம் சிந்துதல் பெருகிக் கொண்டிருக்கிறது. சுயநலங்கள் பெருகிக் கொண்டிருக்கிறது. எல்லாரும் ஆண்டவரை பல நிலைகளில இடுக்கண்களுக்கு மத்தியில இருக்கிறோம் ஐயா. இந்த காலை தியான வேளையில நீங்க அழகாக கொடுத்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்க வாயையும் எங்க நாவையும் கட்டுப்படுத்தி பேசுறதற்கு பொறுமையா இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. எங்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் அன்பை வெளிப்படுத்தணும், அரவணைக்கின்ற காரியங்களா இருக்கணும், அடைக்கலம் கொடுக்கிற காரியங்களா இருக்கணும், அணைக்கின்ற காரியங்களா இருக்க உதவி செய்யுங்க. அன்பை வெளிப்படுத்துவதற்கு நீர் உதவி செய்யுங்க. தொடர்ந்து ஆண்டவரே, இந்த நாளில பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதம் அமையட்டும். தேவைகள் எதிர்பார்ப்புகளை சந்தியும் சுவாமி. ஒன்றிலும் குறைபட்டு போகாதபடிக்கு இந்த ஆண்டு அருமையான பிள்ளைகளுடைய படிப்பில், வேலையில, குடும்ப காரியங்களில, அவருடைய பிசினஸ்ல ஆசீர்வாதங்களை இந்த ஆண்டு பெற்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். இந்த நாள் ஆசீர்வாதத்தினாலா மாற்றுங்க. இந்த நாளின் தேவைகளை சந்திங்க. இந்த நாளில அருமையான உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்முடைய உதவி தேவை. உம்முடைய சமூகம் முன்பும் பின்பாய் செல்லும்படியாய் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் கிறிஸ்துவின் இந்த நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் அருமையான பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் தினமன்னாவை நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கில் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.